என்னுடன் இணைந்ததற்கு நன்றி பிரதமர் மிட்சோடாகிஸ். இந்தியாவிற்கு வரவேற்கிறோம். நீங்கள் இங்கே இந்தியாவில் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. கடந்த 15 ஆண்டுகளில் கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த முதல் பிரதமர் நீங்கள்தான். கடந்த ஆண்டு கிரீஸ் நாட்டுக்கு பிரதமர் மோடி சென்றபோது 40 ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் கிரீஸ் சென்ற முதல் இருதரப்பு பயணம் இதுவாகும். இந்தியா கிரீஸ் உறவு இப்போது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அளவில் உள்ளது. கடந்த பல மாதங்களாக பிரதமர் மோடி மற்றும் இந்தியாவுடன் நீங்கள் கடந்து வந்த உறவு குறித்து தெரிவியுங்கள்.
முதலில் கிரீஸ் நாட்டின் பிரதமராக இந்தியாவிற்கு வருகை தந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். கிரீஸ் பிரதமர் ஒருவர் இந்தியாவுக்கு வந்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்பதையும், ஒரு இந்திய பிரதமர் கிரீஸ் சென்று 40 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்பதையும் சரியாகச் சுட்டிக்காட்டியுள்ளீர்கள். எங்கள் இருதரப்பு உறவை முற்றிலும் மாறுபட்ட பாதையில் கொண்டு செல்வதற்கான வாய்ப்பாக இந்த விஜயம் அமைந்தது என்று நினைக்கிறேன். நாங்கள் ஒரு மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டோம். மேலும் இந்தியாவிற்கான எனது விஜயம் நாங்கள் அடைந்துள்ள முன்னேற்றத்தை ஆய்வு செய்ய ஒரு வாய்ப்பாக அமைந்தது. மேலும் நமது இரு நாடுகளுக்கிடையில் பல்வேறு முனைகளில் பல வழங்கல்களுடன் மிகவும் வலுவான மற்றும் அதிக உற்பத்தி உறவை நோக்கிய பாதையை பட்டியலிடவும் நாம் விவாதிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இது நமது இருதரப்பு உறவை வேறு ஒரு நிலைக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக நான் உணர்கிறேன். நாங்கள் மிகவும் தற்செயலான சூழ்நிலையில் நம்மை கண்டுபிடித்துள்ளோம். இந்திய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. கிரேக்க பொருளாதாரம் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. ஏனெனில் நாம் இறுதியாகவும் நிரந்தரமாகவும் நாட்டிற்கு மிகவும் கடினமான காலகட்டத்திலிருந்து வெளியேறுகிறோம். இரண்டாவது தவணைக்கு பெரிய சீர்திருத்தங்களை வழங்குவதற்கு எனது அரசாங்கத்திற்கு வலுவான ஆணை உள்ளது. மேலும் பிரதமருடன் உண்மையான தனிப்பட்ட தொடர்பை ஏற்படுத்தியுள்ளோம். அதை நான் மிகவும் பாராட்டுகிறேன்.
இது உங்களின் இரண்டாவது பதவிக்காலம். பிரதமர் மோடி தனது இரண்டாவது பதவிக்காலத்தை நிறைவு செய்கிறார். பிரதமர் மோடிக்கான மூன்றாவது முறைக்கான தேர்தல் முயற்சி சென்று கொண்டிருக்கிறது. நாடுகளுடனான உறவை வளர்ப்பதில் ராஜதந்திரத்தில் தனிப்பட்ட கெமிஸ்ட்ரி எவ்வளவு முக்கியமானது மற்றும் பிரதமர் மோடியுடனான உங்கள் உறவு எப்படி இருந்தது?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி என்று நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட கெமிஸ்ட்ரி மிகவும் முக்கியமானது மற்றும் அது நம்பிக்கையின் அடிப்படையில் தொடங்குகிறது. நாடுகள் தங்கள் நலன்கள் சீரமைக்கப்படுவதை பார்க்க வேண்டும். ஆனால் அதற்கு மேல் ஒரு நல்ல தனிப்பட்ட கெமிஸ்ட்ரி இருந்தால் மாற்றத்தை மிக விரைவான வேகத்தில் கொண்டு செல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த கூட்டாண்மையின் ஸ்ட்ராட்டஜி குறித்து நாங்கள் இருவரும் உறுதியாக நம்புகிறோம். எனவே இந்திய உள்நாட்டு அரசியலில் தலையிடாமல் வரவிருக்கும் தேர்தலில் பிரதமருக்கு நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மேலும் விரைவில் மீண்டும் சந்தித்து இந்த உறவை மேலும் வளர்த்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
கிரீஸ் மற்றும் இந்தியா இடையே வர்த்தக உறவுகள் 2021 முதல் $615 மில்லியன் அளவுக்கு வேகமாக அதிகரித்து வருவதைக் கண்டோம். 3 வருடங்களில் 1.9 பில்லியன் என்று இப்போது நினைக்கிறேன். இதற்கு நீங்கள் என்ன காரணம் கூறுகிறீர்கள்? இது ஸ்பெஷல் கெமிஸ்ட்ரி உறவா அல்லது இரு தரப்பிலும் உள்ள பொருளாதாரம் மட்டும்தானா?
வளர்ந்து வரும் இரண்டு நாடுகள் மற்றும் இரண்டு பொருளாதாரங்களின் அடிப்படைகள் உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அது இப்போது அவற்றின் நிரப்புத்தன்மையை மீண்டும் கண்டுபிடித்துள்ளது. இது வெறும் வர்த்தகத்தை பற்றியதாக இருக்கக்கூடாது.
ஆன்ம துப்பத்துக்குள் நமது வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க பிரதமர் மோடியிடம் இலக்கை நிர்ணயித்துள்ளோம். இதை முன்னதாகவே அடைய முடியும் என்று தனிப்பட்ட முறையில் நான் நினைக்கிறேன். இதுவும் முதலீடுகளைப் பற்றியது. இந்தியாவில் கிரேக்க நிறுவனங்களின் முதலீடுகள், கிரேக்கத்தில் இந்திய நிறுவனங்களின் முதலீடுகள். கிரீஸில் முதலீடு செய்ய இந்திய நிறுவனங்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றன. நீங்கள் வரைபடத்தை பார்த்தால் இது இயற்கையானது என்று நான் நினைக்கிறேன். கிரீஸ் என்பது இந்திய வணிகங்களுக்கான வெளிப்படையான நுழைவுப் புள்ளியாகும். ஐரோப்பிய சந்தை. பிரெக்சிட்டுக்கு பிறகு இந்திய நிறுவனங்கள் ஐரோப்பாவில் ஒரு புதிய நங்கூரத்தை தேடுகின்றன. கிரீஸ் அந்த பாத்திரத்தை சிறப்பாகச் செய்ய முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஐமெக் காரிடார் என்பது இந்தோ பசிபிக் இந்தியாவை மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் தொலைநோக்கு தலைமுறை திட்டமாகும். எங்கள் தளவாட உள்கட்டமைப்பு, எங்கள் துறைமுகங்கள், எங்கள் ரயில்கள், எங்கள் ஆற்றல் நெட்வொர்க்குகள், எங்கள் தரவு உள்கட்டமைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் கிரீஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே எங்கள் இரு பொருளாதாரங்களுக்கும் இடையே மிகப்பெரிய நிரப்புத்தன்மை இருப்பதாக நான் நினைக்கிறேன். மீண்டும் நாம் இருவரும் உயர்ந்த வளர்ச்சி பாதையில் இருக்கிறோம் என்பது வாய்ப்புகளை மிகவும் தெளிவாக்குகிறது. இந்தியாவில் எனது வேலை என்னவென்றால், கிரீஸில் உள்ள வாய்ப்புகளைப் பற்றி இந்திய வணிக சமூகத்திற்கு கற்பிப்பதும், நாங்கள் செய்த முன்னேற்றத்தைப் பற்றி பொதுமக்களுக்கு கற்பிப்பதும் ஆகும். ஏனெனில் பலர் இன்னும் கிரீஸை ஒரு சிக்கலான பொருளாதாரம் கொண்ட நாடாக நினைக்கலாம். 5 ஆண்டுகளுக்கு முன்பு உண்மையாக இருக்கலாம், ஆனால் இப்போது கிரேக்க பொருளாதாரம் யூரோ மண்டல சராசரியை விட 2 மடங்கு வேகத்தில் வளர்ந்து வருகிறது. நமது நிதிநிலை மிகவும் வலுவாக உள்ளது. எங்களிடம் ஏராளமான ஐரோப்பிய நிதிகள் உள்ளன. அவை தனியார் முதலீடுகளை பூர்த்தி செய்ய கிரேக்கத்தை நோக்கி செலுத்தப்படுகின்றன. நாங்கள் எங்கள் செயல்முறைகளை நெறிப்படுத்தியுள்ளோம் மற்றும் வெளிநாட்டு தொழில் முனைவோர்களுக்கு மிகவும் நட்புறவான ஒழுங்குமுறை சூழலை உருவாக்கினோம். எங்களிடம் ஏற்கனவே இந்திய நிறுவனங்கள் கிரேக்கத்தில் உள்ளன. உங்களின் முன்னணி விமான நிலைய ஆபரேட்டர்களில் ஒருவர் எனது சொந்த தீவான கிரீட்டில் புதிய விமான நிலையத்தை உருவாக்குகிறார். மேலும் மருந்துத் துறையில் வேளாண் வணிகத்தில் முதலீடுகளை வைத்திருக்கிறோம். மேலும் இது ஆரம்பம் என்று நினைக்கிறேன்.
நன்றாகச் சொன்னீர்கள். ஐரோப்பாவுக்கான இந்தியாவின் நுழைவாயில் கிரீஸாக இருக்கப் போகிறது என்றும், இந்தியா மத்திய கிழக்கு பொருளாதார தாழ்வாரம் உங்கள் மாஸ்டர் பிளான் 2.0- இன் ஒரு முக்கிய பகுதியாகும் என்றும், அத்துடன் மத்திய கிழக்குடன் ஐரோப்பாவுடன் தன்னை இணைத்துக் கொள்ளும் இந்தியாவின் கனவு என்றும் நீங்கள் கூறியுள்ளீர்கள். பெரும் ஆரவாரத்துடன் அறிவிப்பு வெளியானதை எண்ணி பார்த்தால் எவ்வளவு முன்னேற்றம். ஆனால் துருக்கியில் ஈடுபடாமல் IMEC இல்லை என்று கூறியதால் வேலைகளில் துருக்கி ஒரு ஸ்பேனரை வீசுவதை நீங்கள் காண்கிறீர்களா? அது சாலை தடையா?
முதலாவதாக, இது மிகவும் தொலைநோக்கு திட்டம் என்று நான் நினைக்கிறேன். இது ஒரு வருடத்தில், 2 ஆண்டுகளில் அல்லது 5 ஆண்டுகளில் முடிக்கப்படாது. ஏனெனில் இதற்கு குறிப்பிடத்தக்க உள்கட்டமைப்பு முதலீடு தேவைப்படுகிறது. மேலும் இதற்கு ஒட்டுமொத்த அமைதி நிலைமை தேவைப்படுகிறது. மத்திய கிழக்கு மற்றும் நிச்சயமாக என்ன நடந்தது, அக்டோபர் 7ஆம் தேதி என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக இப்போது காசாவில் நடந்த போர் முன்னுரிமைகளை வேறு இடங்களுக்கு திருப்பிவிட்டிருக்கலாம். ஆனால் நான் இன்னும் நம்புகிறேன், ஏதேனும் இருந்தால் இப்போது ஐமெக் இன்னும் மிகவும் பொருத்தமானது. ஏனெனில் நாள் முடிவில் அமைதியான உறவுகள் வர்த்தகம் மற்றும் பொருளாதார உறவுகளைக் கொண்ட நாடுகள் மட்டுமே.
எனவே மத்திய கிழக்கில் தற்போது என்ன நடக்கிறது என்பதை கடந்த எதிர்காலத்தை பார்க்கும்போது இந்த திட்டத்தில் இப்போது நிறைய மதிப்பைக் காண்கிறேன். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக தங்களை பார்க்காத நாடுகளின் பங்கு பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஆனால் நாளின் முடிவில் நீங்கள் ஐமெக்கை பார்த்தால் அது வடிவமைக்கப்பட்ட விதத்தில் ஒரு இயற்பியல் தாழ்வாரத்தை நிறைவு செய்யும் ஒரு கப்பல் வழித்தடம் இருக்க வேண்டும். நாங்கள் மிகப்பெரிய கப்பல் நாடு என்பதால் கிரேக்க கப்பல்களுக்கு ஒரு பெரிய பங்கு உள்ளது. எனவே ஒரு கட்டத்தில் பொருட்கள் கிரேக்க துறைமுகங்கள் அல்லது பொதுவாக ஐரோப்பிய துறைமுகங்களை சென்றடையும் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த பொருட்களை வரவேற்க சரியான உள்கட்டமைப்பு எங்களிடம் உள்ளதா என்பதை அவர்கள் உறுதி செய்ய விரும்புகிறார்கள். இது பொருட்களை பற்றியது மட்டுமல்ல, இது தரவை பற்றியது, இது ஆற்றலை பற்றியது மற்றும் இது மக்களுடனான மக்கள் தொடர்புகளை பற்றியது. ஏனென்றால் ஐமெக் உண்மையில் வைக்கப்படுவதற்கு முன்பு நாம் மிக விரைவாகச் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இதுதான். உதாரணமாக ஒரு இந்தியாவுக்கும் கிரீஸுக்கும் இடையே நேரடி விமான இணைப்பு. ஏனெனில் சுற்றுலாவில் பெரிய வாய்ப்புகளை நான் காண்கிறேன். இந்தியாவில் இருந்து வரும் சுற்றுலா என்பது கிரேக்க சுற்றுலா பயணிகளுக்கு விருப்பமான இடமாகும். ஆனால் கிரீஸுக்குச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளைப் பற்றி சிந்தியுங்கள். 1. இது 6 மணி நேர விமானம். கிரீஸ் திருமணம் சாண்டோரினி போன்ற தீவுகளுக்கு பிரபலமானது. கிரீஸை நன்கு அறியும்படி உங்கள் திரைப்படத் துறையை கிரேக்கத்தில் மேலும் படமாக்க ஊக்குவிக்க முயற்சிக்கிறோம். ஆனால் இந்த குறிப்பிட்ட சூழலில் இந்தியர்கள் கிரீஸை கண்டுபிடிப்பதற்கான சாத்தியம் மிகப்பெரியது.
சாண்டோரினி நீண்ட காலமாக பாலிவுட்டுக்கான இடமாக இருந்து வருகிறது மற்றும் கிரீஸ் சுற்றுலாவை காட்சிப்படுத்தியுள்ளது.
நான் சொல்வது சாண்டோரினி மட்டுமல்ல, பாலிவுட்டில் படம் எடுக்கக்கூடிய பல இடங்களும் பார்க்கத் தகுந்த பல இடங்களும் உள்ளன. கிரீஸில் திருமணத்தை தேர்வு செய்யும் இந்தியர்களுக்கு திருமணத்தை நடத்துவதற்குச் சிறந்த பல இடங்கள் உள்ளன.
சரி, திருமணத்திற்கான இடம். ஆனால் அது எப்படி நடக்கப் போகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இந்திய திருமணங்களுக்கான இந்திய இடங்களை அடையாளங்காண பிரதமர் முயற்சிக்கிறார். எனவே உங்களுக்கு அங்கு போட்டி இருக்கிறதா?
இந்திய திருமணங்களுக்கான இந்திய இடங்களோடு நாங்கள் ஒருபோதும் போட்டியிட முடியாது என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், எங்கள் சிறிய பங்கை மட்டுமே நாங்கள் விரும்புகிறோம்.
நன்றாகச் சொன்னீர்கள். ஆனால் ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்து நீங்கள் கூறிய கருத்து குறித்தும் உங்களிடம் கேட்கிறேன். உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் நடவடிக்கைக்கு நீங்கள் முற்றிலும் கண்டனம் தெரிவித்துள்ளீர்கள். ஆனால் இந்தியாவுக்கு வலிமை உள்ளது என்றும் இந்த மோதலை தீர்க்கும் விதத்தில் உண்மையில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய பிரதமர் மோடி உங்களுக்கு தெரிந்தவர் என்றும் நீங்கள் அறிக்கை விட்டீர்கள். இந்த நிலையிலும் இந்தியா என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதையும், இந்த மோதலை எவ்வாறு தீர்க்க முடியும் என்பதையும், இந்தியா மிகவும் சமநிலையான பங்கை கொண்டிருந்தது என்பதில் ஏதேனும் வேறுபாடுகள் உள்ளதா என்பதையும் நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்க முடியுமா? ரஷ்யாவிடமிருந்து ஆற்றல் தேவைகளை வாங்கக்கூடிய வகையில் நிர்வகிக்க முடிந்தது. ஆனால் உக்ரைனுக்கு மனிதாபிமான உதவி மற்றும் உதவிகளையும் வழங்கியது. இதை எப்படி எடுத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள்?
முதலாவதாக, எனது உரையில் நான் கூறிய கருத்து என்னவென்றால், இது ஒரு ஐரோப்பிய போர் மட்டுமல்ல, இந்த போர் பரந்த விளைவுகளை கொண்டுள்ளது. விதிகளின் அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கை பராமரிப்பதில் ஒவ்வொரு ஆர்வமும் கொண்ட இந்தியா போன்ற ஜனநாயகத்திற்கு உக்ரைனில் என்ன நடக்கிறது என்பது உண்மையில் முக்கியமானது.
உக்ரைன் போர் சக்தியை பயன்படுத்தி வரைபடத்தில் உள்ள கோடுகளை மாற்றுவதற்கும் மீண்டும் வரைவதற்கும் வரைபடங்களை உருவாக்குவதற்கும் ஒரு மிருகத்தனமான முயற்சியாக இருந்ததால் இது முக்கியமானது. மேலும் இது கொள்கையளவில் ஏற்கப்படக்கூடாத ஒன்று, வெறும் கண்டனம் அல்ல. நாங்கள் இருந்தோம், அதாவது ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனை ஆதரித்து வருகிறோம். இந்த போர் முடிவுக்கு வந்தால், எல்லா போர்களும் முடிவுக்கு வந்தால் அது உக்ரைனால் நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இரு தரப்புக்கும் இடையில் சமமான இடைவெளியை கடைபிடிப்பது ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. ஒரு ஆக்கிரமிப்பாளர் இருக்கிறார், இந்த ஆக்கிரமிப்புக்கு பலியாகிய ஒரு நாடு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை உலக அரங்கில் இந்தியா உண்மையில் முக்கியமானது என்பதையும் மக்கள் இந்தியாவை ஒரு பெரிய உலகளாவிய பலமாக பார்க்கிறார்கள் என்பதையும் அங்கீகரிப்பதாக இருந்தது. G20யில் நீங்கள் செய்திருப்பது ஒட்டுமொத்தமாக குறிப்பிடத்தக்கது. எனவே நீங்கள் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் மற்றும் நீங்கள் ஒருவேளை உலகளாவிய தெற்கின் முன்னணி குரலாக மாறுகிறீர்கள். எனவே இந்த பிரச்சனைகளில் இந்தியா ஒரு பார்வையையும் கருத்தையும் கொண்டிருப்பது முக்கியம்.
தனிப்பட்ட உறவுகள் மற்றும் இராஜதந்திரம் பற்றிய நேரடியான கேள்வியை நான் உங்களிடம் கேட்கிறேன். கடந்த பல ஆண்டுகளாக நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்தீர்கள். இது கிரீஸில் உங்கள் இரண்டாவது பதவிக்காலமாகும். உலக அரங்கில் இந்தியாவை அதன் அந்தஸ்து, குரல் மற்றும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் கிழக்கிலிருந்து வரும் குரலாக இந்தியாவை பார்க்கும் விதத்தில் எப்படி பார்க்கிறீர்கள்?
சரி, முதலில் இரண்டு விஷயங்களை கூறுகிறேன். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. 1.4 பில்லியன் மக்களுடன் சிறப்பாக செயல்படும் ஜனநாயகத்தை நீங்கள் கொண்டிருப்பது பாராட்டத்தக்கது. இது மேற்குலகில் உங்களுக்கு தெரிந்திருப்பதை நாங்கள் அடிக்கடி அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்று நான் நினைக்கவில்லை. இந்த அளவில் ஒருவித ஜனநாயகத்தை கொண்டிருப்பதன் அர்த்தம் என்ன என்பது. ஜனநாயகம் மக்களுக்கு வழங்க முடியும் என்பதையும் நிரூபித்துள்ளது. அதாவது நீங்கள் செய்த முன்னேற்றம் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியா குறிப்பாக டிஜிட்டல் பக்கத்தில் செய்த சில விஷயங்கள் கோடிக்கணக்கான மக்களை வறுமையிலிருந்து மீட்டு அவர்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை அளித்து வருகின்றன. இது குறிப்பிடத்தக்கது மற்றும் இது உலகளாவிய தெற்கின் முன்னணி குரலாக இந்தியாவின் அந்தஸ்தை உயர்த்தியுள்ளது. அந்த வகையில் நீங்கள் சாதித்ததற்கு நிறைய மரியாதை இருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்தியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான உறவை பார்க்கும்போது நான் மீண்டும் இயற்கையான முழுமையை காண்கிறேன். ஒரு கட்டத்தில் பரஸ்பர நன்மை பயக்கும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை நாம் ஒப்புக்கொள்ள முடியும் என்று நம்புகிறேன். எங்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதில் இது ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். G20 காலத்திலும் ஆப்பிரிக்க யூனியனை இந்த விவாதத்தில் நாங்கள் சேர்க்க முடிந்தது என்பது உங்களுக்கு தெரிந்த உண்மைதான். நாங்கள் அழைக்கிறோம் குளோபல் சவுத் ஒரு புதிய பார்வை மற்றும் ஒரு புதிய உத்வேகம். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர இடம் பெற தகுதியுடையது. இவை 70 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டதிலிருந்து உலகம் கணிசமாக மாறிவிட்டது என்ற உண்மையை உணராமல் பலதரப்பை பற்றி பேச முடியாது.
நன்றாக கூறினீர். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவின் முயற்சியை கிரீஸ் ஆதரித்துள்ளது. ஆனால் ஜம்மு மற்றும் காஷ்மீர் விஷயத்தில் இந்தியாவுக்கு உணர்ச்சிகரமான பிரச்சினை என்ன என்பதன் அடிப்படையில் இந்த எண்ணிக்கையில் கிரீஸ் அடிக்கடி இந்தியாவை ஆதரித்துள்ளது மற்றும் துருக்கி போன்ற நாடுகளுடன் எங்களுக்கு பிரச்சினைகள் உள்ளன. அவை உங்களுக்கு தெரிந்த இந்த பிரச்சினையை உங்களுக்கு எடுத்துச் சென்று மற்ற நாடுகளுடன் நிற்கின்றன. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த பிராந்தியத்தில் ஜனநாயகம் செயல்பட்ட விதம்.
எங்கள் நிலைப்பாடுகள் உங்களுக்கு தெரியும், அவை மாறவில்லை. கிழக்கு மத்தியதரை கடலில் என்ன நடக்கிறது என்பதற்கும் இது பொருத்தமானது. துருக்கியுடனான சில நேரங்களில் சிக்கலான உறவு உங்களுக்கு தெரியும். இந்த பிரச்சினைகளை நாங்கள் தீர்க்க முடியும். அதுதான் சர்வதேச சட்டம். எங்கள் விஷயத்தில் குறிப்பாக கடல்கள் மற்றும் இந்தியாவின் சட்டங்கள் எங்களுக்கு ஆதரவாக உள்ளன. எனவே உங்கள் அண்டை நாடுகளுடனான உங்கள் உறவுகளின் பிராந்திய சிக்கல்களுக்கு அதிக விவரங்களுக்கு செல்லாமல் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்னவென்றால், கிரீஸ் எப்போதுமே இந்த பிரச்சனைகளுக்கு மிகவும் கொள்கை ரீதியான அணுகுமுறையை கொண்டுள்ளது. நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.
மிஸ்டர் பிரதம மந்திரி, ஹூதிகள் மற்றும் கப்பல்கள் மீது செங்கடல் தாக்குதல்கள், இந்த முழு பிரச்சனையையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? நாடுகள் ஒன்றிணைந்து இதை எவ்வாறு சிறப்பாக கையாள முடியும்? அது உங்கள் இந்திய கிரேக்க உறவின் ஒரு பகுதியா?
வர்த்தக வழிகள் தடைபடாமல் இருப்பதை உறுதி செய்வதில் எங்களுக்கு பொதுவான ஆர்வம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். ஐரோப்பாவை நோக்கிய இந்தியாவின் வர்த்தகத்தில் 80% செங்கடல் வழியாகவே செல்கிறது. உலகின் மிகப்பெரிய கப்பல் போக்குவரத்து நாடு நாம். எனவே வழி செலுத்துவதற்கான சுதந்திரம் சமரசம் செய்யப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதில் எங்களுக்கும் ஒரு ஆர்வம், பரந்த ஆர்வம் உள்ளது. அதனால்தான் கிரீஸ் ஐரோப்பிய நடவடிக்கையில் பங்கேற்கிறது. கப்பல்கள் மீது கண்மூடித்தனமாக ஏவுகணைகளை வீசுவதை நீங்கள் அறிந்தால் எங்களை யாரும் அச்சுறுத்த முடியாது என்பதை உறுதிப்படுத்த ஒன்றாக ஒத்துழைப்பதில் இந்தியா வகிக்கும் மற்றும் வகிக்கக்கூடிய முக்கிய பங்கையும் நாங்கள் அங்கீகரிக்கிறோம். செங்கடலில் ஹூதிகளால் என்ன நடக்கிறது என்பதை நான் நிச்சயமாக குறிப்பிடுகிறேன். எனவே எங்கள் ஆர்வம் முழுமையாக சீரமைக்கப்படுவதை நான் காண்கிறேன். செங்கடல் மற்றும் சூயஸ் கால்வாய் வழியாக கப்பல்கள் பாதுகாப்பாக பயணிக்க முடியும் என்பதை உறுதி செய்வதில் மற்ற ஐரோப்பிய நாடுகளுடன் US உடன் இணைந்து முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். ஆனால் நீண்ட காலத்திற்கு மாற்றாக ஐமெக் இன் முக்கியத்துவத்தையும் இந்தோ பசிபிக் பகுதிக்கு வர்த்தகத்தை மேலும் ஊக்குவிக்கும் ஒரு விநியோக பாதையாக நான் நினைக்கிறேன்.
இந்தோ கிரேக்க உறவுகளுக்கு அடுத்தது என்ன என்று நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். இந்த கூட்டாண்மை எவ்வாறு முன்னேறப் போகிறது? உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன? நீங்கள் அமைத்துள்ள மைல்கற்கள் என்ன?
எங்களிடம் குறுகிய கால மற்றும் நீண்ட கால மைல்கற்கள் உள்ளன. பிரதமர் மோடியுடன் நாங்கள் கூட்டாக உடன்பட்டுள்ள ஒரு குறுகிய கால மைல்கல்லை சுட்டிக்காட்டுகிறேன். கூடிய விரைவில் மொபிலிட்டி மற்றும் இடம்பெயர்வு ஒப்பந்தத்தை நாங்கள் விரும்புகிறோம். கிரேக்கத்தில் பணிபுரிய விரும்பும் இளம் இந்தியர்களுக்கு அதற்கான வாய்ப்பை வழங்க விரும்புகிறோம். கட்டுமான, வேளாண்மை, சுற்றுலா போன்ற துறைகளில் எங்களுக்கு ஏற்கனவே தொழிலாளர் பற்றாக்குறை உள்ளது. மேலும் மக்களுக்கு திறன்களை வழங்குவதற்கும் அவர்களை கிரேக்கத்தில் பணிபுரிய வைப்பதற்கும் ஒரு ஒப்பந்தம் இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறோம். எனவே இது ஒரு குறுகிய கால இலக்கு ஆகும். மேலும் குறுகிய மற்றும் நடுத்தர கால இடைவெளியில் இன்னும் பல இந்திய நிறுவனங்கள் கிரேக்கத்தில் முதலீடு செய்வதையும் நாங்கள் விவாதித்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதையும் பார்க்க விரும்புகிறேன். நாங்கள் வணிகத்திற்காக திறந்திருக்கிறோம். நான் நேற்று சொன்னேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இன்று கிரீஸ் ஐரோப்பாவுக்கான இந்தியாவின் நுழைவாயில் மற்றும் அந்த இடத்தில் உறுதியான முடிவுகளை காண்போம் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக நாங்கள் பாதுகாப்பு போன்ற விஷயங்களிலும் ஒத்துழைக்கிறோம். நாங்கள் இருவரும் பெரிய பாதுகாப்பு செலவு செய்பவர்கள். நமது பாதுகாப்பு தொழில்களை நெருக்கமாக கொண்டு வர வேண்டும். நமது சொந்த படைகளை நெருக்கமாக கொண்டு வர வேண்டும். கூட்டுப் பயிற்சிகளை நடத்த வேண்டும். ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். இதுவும் நாங்கள் ஒப்புக்கொண்ட ஒரு பகுதிதான். நாங்கள் பயன்படுத்த முடியும். நிச்சயமாக காலநிலை மாற்றத்தின் சவால்களும் எங்களிடம் உள்ளன. பசுமை மாற்றத்தை எவ்வாறு உருவாக்குவது? ஆனால் காலநிலை தொடர்பான பேரழிவுகளின் பிரச்சினைகளை நாம் எவ்வாறு கையாள்வது? எனவே பயனுள்ள கொள்கைகளை நாம் பார்க்க வேண்டும். இன்று காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் கூட்டணி தேவை என்று நினைக்கிறேன். நாம் பேசும்போது ஏற்கனவே நடக்கும் காலநிலை நிகழ்வுகளுக்கு செலவு குறைந்த தீர்வுகள் பற்றி புத்திசாலித்தனமாக சிந்திக்க வேண்டும்.
பருவநிலை மாற்றம் மற்றும் அதற்கான கொள்கைகளுக்கு இந்தியா உறுதி பூண்டுள்ளது. இறுதியில் இந்தியாவை பற்றி உங்களை கவர்ந்த விஷயம் மற்றும் நீங்கள் இந்திய உணவு வகைகளை முயற்சித்தீர்களா?
நான் எப்போதும் இந்தியாவிற்கு பயணம் செய்வதை விரும்புவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், நான் உண்மையான இந்திய உணவை பெறுகிறேன் என்ற மகிழ்ச்சியில்தான்.
உங்களுக்கு பிடித்த உணவு எது?
ஓ, நான் உண்மையில் இந்திய உணவுகளின் பெரிய ரசிகன். இருப்பினும் நான் என் தந்தூரிகளை விரும்புகிறேன். நான் நல்ல இந்தியரின் பெரிய ரசிகன். நேற்று பிரதமர் மாளிகையில் அவர் எங்களுக்கு வழங்கிய அற்புதமான மதிய உணவில் நான் சைவ உணவை சாப்பிட்டேன். ஆனால் நான் 1933 முதல் இந்தியாவுக்கு வருகிறேன். நான் இந்தியாவால் ஈர்க்கப்பட்டேன். எங்களுக்கு பொதுவான ஒரு விஷயம் என்னவென்றால், கிரேக்கமும் இந்தியாவும் இரண்டு பண்டைய நாகரிகங்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கருத்துக்களையும் ஞானத்தையும் பரிமாறிக்கொண்டனர். என்னை பொறுத்தவரை இந்தியாவுக்கான ஒவ்வொரு பயணமும் புதிதாக ஒன்றை கண்டறியும் வாய்ப்பாகும். மேலும் நமது நாகரிகங்களுக்கிடையிலான இந்த தொடர்பும் இந்த உறவை மேலும் வளர்க்கக்கூடிய அடித்தளம் என்று நான் நினைக்கிறேன்.
பிரதமருக்கு நன்றி. என்னுடனும் டைம்ஸ் நெட்வொர்க்குடனும் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் இந்திய வருகைக்கு நன்றி. மேலும் சில நல்ல நினைவுகளை உங்களுடன் எடுத்துச் செல்வீர்கள் என்று நம்புகிறோம்.
ஆம், கிரேக்க கலாச்சாரம், கிரேக்க உணவு வகைகள், அழகான கிரேக்க நிலப்பரப்பு ஆகியவற்றை பாராட்டும் வகையில் கிரேக்கத்தில் நேரத்தை செலவிட உங்கள் நாட்டினரை நாங்கள் மீண்டும் மீண்டும் ஊக்குவிப்போம். மேலும் பல இந்திய பார்வையாளர்கள் கிரீஸுக்கு வருவார்கள் என்று நம்புகிறோம்.
நாம் அதைச் செய்வோம். உங்களுடன் மற்றொரு நேர்காணலுக்காக இந்த முழு நேர்காணல் குழுவும் கிரேக்கத்தில் இருக்கும் என்று நம்புகிறேன்.
அவர்கள் எங்களுடன் இணைவதில் மகிழ்ச்சியடைவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமாக. மிக்க நன்றி.